இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 29ஆம் தேதி விசுவா வசு வருடம் ஆடி மாதம் 13ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகப்பெருமானை தீபமேற்றி வழிபட வாழ்வில் வளம் பெருகும். மேஷ ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வரவுகளில் இருந்த தாமதங்கள் விலகும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். ரிஷப ராசி நேயர்களே, திடீர் பயணங்களால் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்படும். மறைமுக தடைகளால் காரிய தாமதம் ஏற்படும். வர்த்தக பணிகளில் சிந்தித்து செயல்படவும். மிதுன ராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் இருந்த மந்தத்தன்மை விலகும். வீடு மாற்றம் குறித்த எண்ணம் மேம்படும். மாணவர்களுக்கு படிப்பில் ஈடுபாடு உண்டாகும். பயணத்தில் மிதவேகம் நல்லது. கடக ராசி நேயர்களே, வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். விவேகத்துடன் செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, எதிராக இருந்தவர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். எதிர்பார்த்து இருந்த உதவிகள் கிடைக்கும். புதிய வேலைக்கான முயற்சிகள் ஈடேறும். வர்த்தக பணிகளில் ஆதாயம் மேம்படும். கன்னிராசி நேயர்களே, பழைய நினைவுகளால் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நுட்பமான விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். துலா ராசி நேயர்களே, தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லவும். திடீர் பயணங்கள் செல்வதற்கான சூழல் ஏற்படும். உறவுகளிடத்தில் பொறுமையை கையாளவும். விருச்சிக ராசி நேயர்களே, இறை வழிபாடு தொடர்பான பயணம் சாதகமாகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். மாணவர்களுக்கு ஞாபக சக்தி மேம்படும். தனுசு ராசி நேயர்களே, மாறுபட்ட அணுகுமுறைகள் மூலம் எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் மேம்படும். கருத்துக்களுக்கு உண்டான ஆதரவுகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, தள்ளிப்போன சுப காரியம் கைகூடி வரும். உறவினர்கள் வழியில் மதிப்புகள் ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான சில விரயம் ஏற்படும். உயர் அதிகாரிகளால் ஆதாயம் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, உலகியல் நடவடிக்கைகள் மூலம் மனதில் மாற்றங்கள் பிறக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். தாயாரின் ஆரோக்கியம் சீராகும். மீனராசி நேயர்களே, கொள்கை பிடிப்பு குணம் அதிகரிக்கும். கல்வி பணிகளில் ஆர்வம் உண்டாகும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.